இட்லி, தோசை, சப்பாத்தி, மைதா, பருப்பு வகைகள், சுண்டல் வகைகள், ப்ராசஸ்டு சுகர்னு சொல்லக்கூடிய வெள்ளை சக்கரை, நாட்டு சக்கரை, கருப்பட்டி, அதிகமாக இனிப்பு இருக்கக்கூடிய பழங்கள், முட்டைகோஸ், காலிஃப்ளவர், ப்ரக்கோலி, முள்ளங்கி, கொத்தவரங்காய், உருளைக்கிழங்கு, சேப்பங்கிழங்கு, கருணக்கிழங்கு, வாழைக்காய், முருங்கைக்காய், ப்ரெஷர் குக்கர்ல சாதம் வச்சு சாப்பிட்றது, ரொம்ப புளிப்பா இருக்கக்கூடிய பழங்கள், பால், தயிர், பன்னீர், சீஸு, முட்டை, நான்வெஜ். போதும் போதும், லிஸ்ட் ரொம்ப பெருசா போயிட்டு இருக்கு, என்னதான் சொல்ல வரீங்கன்னு கேக்குறீங்களா? இந்த உணவுகளை Gastric பிரச்சனை இருக்கிறவங்க கண்டிப்பா தவிர்க்கணுங்க. இவ்வளோ ஐட்டம்ஸ் நம்ம தவிர்த்துட்டா அப்ப என்னதான் சாப்பிடுறது அப்படின்னு சொல்லிட்டு பல சந்தேகம். முதல்ல Gastric பிரச்சனை இருக்குன்னா அதை வளர்க்காத உணவுகளை சாப்பிட்றதுக்கு பழகணும். இப்போ நான் சொன்ன காய்கறிகளை அவாய்ட் பண்ணிட்டு மற்ற காய்கறிகள் நீங்க சாப்பிடலாம். முடிஞ்ச அளவுக்கு அரிசி உணவுகளே சாப்பிட்றது நல்லது. பாரம்பரிய அரிசி, அதுவும் வடித்து சாப்பிட்றது சிறப்பு. உணவுல ஐம்பது சதவீதம் காய்கறி, ஐம்பது சதவீதம் சாதம் வச்சு சாப்பிட்றது சிறப்பு. பசி எடுத்து மட்டுமே சாப்பிடணும். பசி இல்லாமல் சாப்பிட்றப்போ ரொம்ப குடல் புளிப்பேறி Gastric பிரச்சனை அதிகமாகும். ரொம்ப நேரம் ஃபாஸ்டிங் போடுறதும் தப்பு. மாடரேட்டான உணவு முறை, உடலை சுத்தம் பண்ணுற மாதிரியான ஒரு டயட், ஜீரணத்தை பூஸ்ட் பண்ணுற மாதிரியான ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ், சரியான தூக்கம், உடம்பு வெப்பத்தை பேலன்ஸ் பண்ணுறதுக்கு முறையான எண்ணெய் குளியல், இதெல்லாம் நம்ம பேலன்ஸ் பண்ணாதான் இருக்கக்கூடிய Gastric பிரச்சனை நமக்கு படிப்படியாக சரியாகும். ஆசிட் ரிஃப்ளெக்ஸ் பிரச்சனையிலையும் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் தெரியும். குடல் குடல் சார்ந்த பிரச்சனை, டயபெட்டிஸ் தொந்தரவு, தைராய்டு பிரச்சனை, irregular periods, over weight, மலச்சிக்கல் பிரச்சனை, இதெல்லாம் சரி பண்ணிக்கிற விதத்தில் பேசிக்கான பதினஞ்சு நாள் டீடாக்ஸ் ப்ரோக்ராம் அக்டோபர் பதினஞ்சு ஸ்டார்ட் ஆகுது. இந்த மாறுதல்னு சொல்லக்கூடியது புரிதல் மூலியமாக தான் நமக்கு உருவாகும். அந்த புரிதல் வந்து பயிற்சி பண்ணி உடம்புல என்ன நடக்குதுன்னு நம்ம தெரிஞ்சாதான் அந்த புரிதல் வரும். அந்த விதத்தில் இந்த பயிற்சி ரொம்ப உதவியாக இருக்கும். உலகத்தோட எந்த மூலையில் நீங்கள் இருந்தீங்கனாலும் இதில் சேர்ந்து பண்ணலாம். ஏற்கனவே இந்த பயிற்சிகளில் சேர்ந்து பயனடைஞ்சவங்களுடைய பின்னூட்டம், அதாவது டெஸ்டிமோனியல் விஷயங்களையும் இந்த பேஜில் நீங்கள் பார்க்கலாம். ரெஜிஸ்ட்ரேஷன் போயிட்டுருக்கு. ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பர்லேயும் நீங்கள் கால் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். இந்த வெப்சைட்லேயும் ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். ஒரு பதினஞ்சு நாள் ஒரு மாற்றத்தை பண்ணி தான் பார்க்கலாமே எவ்வளோ இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் வருதுன்னு சொல்லிட்டு.